திருச்சிற்றம்பலம். மயக்கும் சமய மலமன்னு மூடர், மயக்கு மது உண்ணு மாமூடர் தேரார். மயக்குறு மாமாயை மாயையின் வீடு, மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மது மட்டும்தான் மயக்கத்தை தருமா? இல்லை, மதமும் சில வேளைகளில் மயக்கத்தை தரும் என்பது திருமூலர் கருத்து. பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்பது ராமலிங்க சுவாமிகளின் விண்ணப்பம். மனிதர்கள் கடைத்தேற நன்னெறியை காட்டாமல் மதவெறியை தூண்டும் சமயங்கள் சமயங்கள் அல்ல, அது நம் மீது பூசப்பட்ட சாயங்கள். நம்மை ஆராய்ந்து பார்க்க விடாமல் அறிவை குறுகச் செய்தும் வினைகளை பெருகச் செய்தும் உண்மையை உணர்ந்து கொள்ள தடையாயிருக்கும் சமயத்தை மயக்கும் சமயம் என்றும், அதன் வழியில் சிந்திக்காமல் தவறான வழியில் செல்பவர்களை முட்டாள்கள் என்றும் சாடுகிறார். மயக்கும் சமய மலமன்னும் மூடர், மயக்கு மது உண்ணு மாமூடர் தேரார். சமயத்தின் பேரால் மயக்கத்தை தரும் மதுவை குடிப்பவர்கள் அடிமுட்டாள்கள் தேரார். இவர்கள் தப்பி பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை. மயக்குறு மாமாயை மாயையின் வீடு, மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மது மயக்கத்தால் உலக பந்தமென்னும் மயக்கத்திலிருந்து விடுபடலாம் என்று நினைப்பது அறியாமையாகும். இவர்கள் மது மயக்கத்திலிருந்து தெளிந்தாலும் இவர்கள் மனதில் குடிகொண்டுள்ள மாமாயையாகிய மன அழுக்குகள் மீண்டும் மீண்டும் இவர்களை மயக்கத்திற்குள்ளேயே ஆழ்த்தும் வலிமை படைத்தவையாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.